எல்லோருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அவருக்கு பலமான இடமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் வலுவாக ஏழாம் தேதி முதல் பயணிப்பார். எனவே உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள், எதிர்பார்ப்புகள் என அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் தற்போது எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிரடியாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் துரிதமாகவும் துடிதுடிப்புடனும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் வீரங்களையும் விவேகங்களையும் செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். ஏனெனில் செவ்வாய் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் அமர்ந்திருக்கும்போது அமோகமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக வியாபாரம், உத்தியோகம், தொழில், விவசாயம், அரசியல் துறை, கலைத்துறை என பல்வேறு விதங்களான பணிகளிலும் இனிதாக அபரிவிதமாக கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழுவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. அது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பு, கால்நடை பராமரிப்பில் அமோகமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மிகவும் பலமாக உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முக்கியமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எண்ணிய காரியங்கள், திட்டமிட்ட காரியங்கள் போன்ற எல்லாவிதமான காரியங்களையும் சிறிதளவான குறைகளும் தங்குதடையும் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான விஷயங்களில் சாதனைகளை புரிவதற்கான பல புதிய வாய்ப்புகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியல் துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவை சார்ந்த பணிகளில் நிச்சயமாகவே உச்சநிலையில் முக்கியமான இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றிலிருந்து எளிதாக வெளிவருவது மட்டுமல்லாமல் சுக்கிரனின் உச்சநிலையின் காரணமாகவும் முக்கியமான இடமான லாபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக, லாபங்கள் நிறைந்தவைகளாக, பணவரவுகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலிருந்து பத்தாம் தேதி முதல் பலமாக அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய முக்கியமான இடமாக கருதக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் புதன் சுபபலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கப் போவதால் கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்குகிறார். முன்னதாகவே வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று தற்போது மிகப்பெரிய அளவிலான பலம் பொருந்திய நிலையில் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பதால் நிச்சயமாகவே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். விளையாட்டு உள்ளிட்ட மேலும் பல விஷயங்களில் உங்களுடைய தனித்திறமைகளை கொண்டு சாதனை படைக்க முடியும். உயர் கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பணிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகரான ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான இடர்பாடுகள், சிரமங்கள், சிக்கல்களை உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மனதில் எண்ணிக்கொண்டிருப்பதை விட, திட்டமிடுவதை விட, ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கும் முன்னேற்றங்களுக்குமான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களை கண்டிப்பாகவே அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களக்காரரான செவ்வாய் பெயர்ச்சி வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி போன்ற பிரம்மாண்டமான அதிரடியான கிரகமாற்றங்கள் ஏற்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான மாறுதல்கள் உருவாகக்கூடிய இந்த வாரத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிர்ஷ்டங்கள் எளிதாக உங்களை தேடி வருகிறது.
நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். அடுத்தடுத்து அடுக்கடுக்கான தொடர்ச்சியான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளுக்கான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தங்குதடையுமின்றி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் முழுமையான சுபகிரகமாக தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சற்று நல்ல பலன்களை கொடுக்க முடியாத நிலைதான் என்றாலும் அவருடைய பயண காலகட்டத்தின் இறுதி தருவாயில் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். முழுவதுமான சுபகிரகமான குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் கடைசி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் அவருடைய மூன்று சுபபார்வைகளின் காரணமாக சிறப்பு வாய்ந்த அதீதமான நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். குரு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்தையும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பலமாக குரு பார்த்து வலுப்படுத்துகிறார். குருவின் பார்வை காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினம் நிறைந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் என்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை குருவின் பார்வை பலம் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியான மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் வலம் வந்து பிரமாதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் வெற்றிமேல் வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியாக இருந்தாலும் கூட பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் அதிக அளவில் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு பத்தாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்காகவும் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு லாபஸ்தானத்தின் ஆதிபத்தியங்களுக்காகவும் இரட்டிப்பு தன்மையோடு சனி இந்த காலகட்டத்தில் செயல்படுகிறார். எனவே தொழில் ஜீவனஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கும் உரிய பலன்களை சனி அள்ளிக் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார் என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆகும். சனியின் அமைப்பு காரணமாக வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற பல்வேறு விதங்களான சலுகைகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயலாக்கங்களையும் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் மிகச் சிறப்பான அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வியாபாரம் மற்றும் தொழில்துறை ரீதியான விஷயங்களிலும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமாக அமையும். புதிய முதலீடுகளை அதிகரிக்க முடியும், அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பித்தல் என பல்வேறு விதங்களான நல்ல பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடிவரும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக அமைத்துக் கொள்ள நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.